Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள் சூப்பு தான். ஒரு கையளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். அஞ்சு சின்ன வெங்காயம், அது கூட மூணு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். காய்கறிலாம் சேர்க்குறதுனால வாய்வு இருந்தால் பூண்டு போடுறது ரொம்பவே நல்லது. கேரட்டை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு உருளைக்கிழங்கு அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு போடும் போது நல்லா சூப்பு வந்து திக்காக கொடுக்கும். கார்ன்ஃப்ளவர் எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். பீன்ஸ் ஒரு அஞ்சு எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. கோஸ் ஒரு கொஞ்சமாக அந்த லீஃப் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய்கறி கூட நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூப் வச்சு சாப்பிடும் போது நமக்கு பசி அடங்கிரும், வேறு எதுவுமே சாப்பிட தோணாது. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எல்லா காய்கறியும் சேர்த்து செய்கிறதுனால சத்தும் அதிகம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சட்டியில் சூப்பு செய்கிறதா இருந்தால் ரொம்ப நேரம் காய்கறி வேக விடக்கூடாது, சத்து வெளியில் போயிடும். இந்த மாதிரி குக்கரில் போட்டுட்டுனா காய்கறியோட சத்து எதுவுமே போகாது. ஒரு ரெண்டு விசில் விட்டு மட்டும் எடுத்துட்டு காய்கறி எல்லாமே சீக்கிரத்தில் குக் ஆயிரும். அந்த சூட்டோடையே நல்லா ஒரு மத்தோ இல்லை கரண்டியோ வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டோன்னா காய்கறி எல்லாமே நல்லா மசிஞ்சிரும். இந்த மாதிரி மசிச்சு விட்டு சூப் குடிக்கிறதா ரொம்பவே நல்லது. மசித்த பிறகு அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு சூப்பை நம்ம வச்சுக்கிட்டு முருங்கைக்கீரை பொடி நான் திரித்து வச்சுருக்கிறேன், அதை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட மல்லி இலையும் கொஞ்சம் நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். மல்லி இலையை அரைச்சிலாம் விட்டால் ரொம்ப அந்த டேஸ்ட் எல்லாம் ரொம்ப இதாயிரும். இப்போ கொதிக்க வச்சு நம்ம குடிச்சிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான காய்கறி சூப் ரெடி ஆயிடுச்சு. டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம சூப் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப உடலுக்கும் நல்லது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.